Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் எட்டாம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பதிமூணாம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட பன்னெண்டாம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். நல்லா உழைப்பாங்க. கடுமையான உழைப்பாளி கொண்ட ஒரே ராசி துலாம் ராசி, துலாம் ராசி, துலாம் ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையான குணம், தைரியமான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி துலா ராசி மட்டும்தான்.
ஒரு வேலையை பார்த்தா அதை ஒழுங்கா பார்க்கணும் துளாராசியை பொறுத்தவரை. அதை பார்த்தாதான் அந்த வேலைக்கு அவங்களுக்கு பிடிக்கும். இவங்க மனசுக்கு அந்த வேலை கரெக்டா தான் அந்த வேலையை பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. இதுதான் துளாராசியுடைய குணமே. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. ஆடி மாசம் துளாராசியை பொறுத்தவரை சூப்பரான ஒரு மாசம் பார்த்துக்குங்க. எப்படி சூப்பரான மாசம். கண்டிப்பா மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி நடக்குது, பிறந்த நேரம் தான் உங்க விதி ஜாதகம் பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க லக்னத்தை வச்சு கணக்கிட்டு சொல்லுவாங்க. திசா புத்தினா ஒண்ணும் கிடையாது. நீங்க மூன்று நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இதுல பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு அடிப்படையில பாருங்க, நட்சத்திரத்தில ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதான் தசா புத்திங்கிறது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற எதுவுமே கிடையாது. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்ப துளாராசிக்கு எப்படிப்பட்ட ஆடி மாசம் யோகத்தை கொடுக்க போறார் கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க, சூப்பரா. கும்பத்துல அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அதாவது மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மிதுன ராசியில பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. கடக ராசியில பதினோராம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. சிம்மத்துல பன்னிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல என்னன்னா ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருதுங்க. ஒண்ணு, ஆடி மாசம் பத்தாம் தேதி எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு ஃபர்ஸ்ட். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உள்ள கேது செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. மற்றபடி பார்த்தா எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வந்தா நல்லதா கெட்டதா? நல்லது தானே. ஒரு குழப்பம் உங்களுக்கு இந்த ஒரு மாசமா பாருங்க, முப்பது நாளா பாருங்க, ஒரு குழப்பம் இருக்கு பாருங்க. ஒரு குழப்பங்கள் நிறைய, ஒரு மன குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள் உங்க லைஃப்ல இருக்கும் பாருங்க. இந்த காலகட்டம் எடுத்த காரியம் சரி, நிறைய பேர் பாருங்க வருமான பொருளாதாரத்துல ஒரு சிரமத்தை ஆல்ரெடி பார்த்திருப்பாங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பேர் ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். கேட்டா சொல்லுவாங்க துளாராசிக்காரர், ஆமாங்கம்மா. எப்படி திருமண வாழ்க்கையிலும் சரி, வருமானத்திலும் சரி, பொருளாதாரம் சரி, நண்பர்களும் சரி, ஒரு சில தடைகளை சந்திருப்பாங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், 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 இல்லாம இருக்க மாட்டாங்க. எனக்கு கடன் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, எதிரி வந்துருச்சு, இது எல்லாமே கேளுங்க.
ஜனவரி மாசத்துல கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல மாற்று கருத்தே வராது. அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எனக்கு படிப்பு கல்வியில நல்லா படிச்ச குழந்தை படிக்கல, எனக்கு வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, நல்ல வேலையா கிடைக்கல, வேலை பார்த்த வேலையும் நான் எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால வாங்க முடியல. எத்தனை பேருக்கு ஒரு மன வருத்தம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் எல்லாமே ஒரு தடைகளை சந்திச்சது யாரு யாருன்னா துலா ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துலா ராசி தான். இப்படி அதிக ஜாதகம் கொடுத்தது துலா ராசி தான். இப்ப பாருங்க, துலா ராசிக்கு சூப்பரான நேரம் வருது பாருங்க. கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா நெத்தி அடி, சரியாந்திர யோகம், லைஃப்ல எதிர்பார்க்காத யோகம் கண்டிப்பா நடந்தே தீரும். எப்படி கண்டிப்பா நடந்தே தீரும்? நீங்க எப்படிங்க சொல்றீங்க? உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் போறாருங்க. செம்மையான யோகங்க. குருவை போய் தொடுறாருங்க. சரியான எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில இருக்குது, பாத்துக்குங்க. தைரியத்தை மட்டும் துளாராசிக்கார விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க தோக்க பிறந்தவங்க கிடையாது, ஜெயிக்க பிறந்தவங்க. என்ன சொல்ற லட்சியவாதின்னு. லட்சியத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா லைஃப்ல போங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. இப்ப கொடுப்பா இருப்பாருங்க வேலை உத்தியோகத்துல. இப்ப எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க முன்னாடி போயிட்டாங்க, என்னால போக முடியல. இப்ப நீங்க போவீங்க முன்னாடி. வாழ்க்கையில முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. ஆடி மாசத்துல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்கங்க. குருவுடைய பார்வையும் சுக்கிரனுடைய அனுகிரகமும் மூணாம் இடத்த முயற்சியை பார்க்கதா பார்ப்பதால், குரு அஞ்சாம் பார்வையை அவங்க ராசியை பார்ப்பதால் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க. எத்தனை பேர் வேலை மாறணும் மாறிக்கிங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, துளாராசியை பொறுத்தவரை நல்ல காரியம் இருக்குது, விட்டுறக்கூடாது. ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு பிறகு படிப்பு கல்வியில அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறை இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் வரும். எதை வச்சு சொல்றீங்க? பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலமாகிறார். அதனால அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், புதனோட சேர்ந்து இருப்பதால் அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல நீங்க லோன் கேட்டாலும் சரி கண்டிப்பா லோன் கிடைக்கும். அரசாங்க வேலையில லோன் எங்க போய் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். நல்லா எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி வரும், பார்த்து. அது தனியாரா பேங்கா இருக்கட்டும், இல்ல அரசு எந்த பேங்க்லன்னு கேட்டு பாருங்க, இப்ப அனுகூலத்தை கொடுத்துருவாரு.
நிறைய பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுங்க. செம்ம பிரச்சனை தெரியுங்களா? இடத்துலையும் பூர்வீக சொத்துலையும் அம்மாவுடைய சொத்துலையும் அப்பாவுடைய சொத்துலையும் நிறைய வழக்கை பார்த்துட்டு அந்த வழக்கு முடிவுக்கு வருமா வராதா, இது என்னதாப்பா வழக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போயிட்டீங்க. கண்டிப்பா எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். என்ன காரணம் தெரியுமா? ஒரே காரணம் தான். வழக்குக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். நல்லா பாத்துக்கணும். வழக்குக்கு அதிபதி புதன் பகவான். புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான் போறாரு. எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு புதன் போறால் அப்படி எப்படிப்பட்ட வழக்கையும் அவர் பார்த்துருவார். ஏன்னா குருவும் சுக்கிரனும் மூணாம் இடத்த முயற்சியை வழக்கு ஸ்தானத்தை, மூணாம் இடம்னாவே முயற்சி, தகவல் தொடர்பு தான், எழுத்துக்கறி தான். எப்படிப்பட்ட வழக்காகவும் உங்க பக்கம் உடைச்சிருவார். இப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வீடு இடம் வாங்குறதுனா பிளான் பண்ணி வைங்க. ஆவணி மாசம் போட்டுருங்க, மனையை சூப்பரா இருக்கும். போட்டுதான் ஆகணும், சுபகாரியம் பண்ணி தான் ஆகணும். ஒண்ணு திருமணம் பண்ணுங்க, ஒண்ணு திருமணம் பண்ணணும், இல்லை வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் பிளான் பண்ணி வச்சுட்டு ஆவணி மாசம் போடுங்க, நல்லா இருக்கும். கடனே இருக்காது, பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமேல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் உங்களுக்கு வராது. பாத்து காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே பேசுவீங்க. ஆவணி மாசம் முடிஞ்சிடும். படிப்பு கல்வியில அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கு, எடுங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாமே. ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுக்கும். கண்டிப்பா உங்க பக்கம் நிச்சயம். அரசியல் அரசாங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, மருத்துவத்துறை, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. விளையாட்டுத்துறை, பெண்களுக்கெல்லாம் பாருங்க வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல முதல் நட்சத்திரமே சித்திரத்துல பிறந்தவங்க. எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க பாருங்க. யூனிஃபார்ம் போட்டோ கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமா யோசிப்பீங்க. எப்படிப்பட்ட கஷ்டமான வேலையும் சரி ஈஸியா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா, தொழில் உத்தியோகத்துல மாற்றமா எல்லாமே சூப்பரா இருக்கு. சுப செலவு சுபகாரியம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. எந்த காரியத்தாலும் உங்க முகம் வெற்றிகள் நிச்சயம். அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க லைஃபை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா விஷானத்துல பிறந்தவங்க இதே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க தைரியமா போங்க, உங்க பக்கம் வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும்.
ஏன்னா விசாரணத்துல பிறந்தவங்க இனிமேதாங்க நல்ல ஒரு காரியம் வருது. ஏன்னா ராசி அதிபதியோட சேர்ந்து பன்னிரெண்டாம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் போய் தொடர்றாரு, குருவும் சுக்கிரனும் இணைகிறாங்க. அப்ப சுப செலவு, சுபகாரியம், வண்டி வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், எப்படிப்பட்ட வழக்குகளையும் சரி பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. காரியத்துல கண்டிப்பா வெற்றியா வரும். உங்க காரியம் எந்த காரியம் எடுத்தாலும் சரி வெற்றி பக்கம், வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய ஆடி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.